Akilam news நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். தையிட்டி விகாரை காணி உரிமை விவகாரம் அனுர அரசின் நடவடிக்கை. மூதூர் மத்திய கல்லூரியில் இடிந்து வீழ்ந்து வகுப்பறை கட்டடம். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கு கொடுப்பனவு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. கடலில் நீராட சென்ற வைத்தியருக்கு நேர்ந்த கதி. தொழிலதிபரை கொலை செய்ய ஆயுதம் வழங்கிய பெண் சிஐடி விசாரணையில் அதிர்ச்சி. மீரிகமவில் ரயில் தடப்புரள்வு. டிசம்பர் இருபத்தி ஒன்பது முதல் மழை அதிகரிக்கும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவிப்பு. டிட்வா புயல் பேரிடரால் கிழக்கில் மூன்று லட்சத்து முப்பத்தாறாயிரத்து நாற்பது விவசாயிகள் பாதிப்பு. கொழும்பில் துப்பாக்கி சூடு, சிகிச்சை பெற்று வந்த இளைஞர் பலி. அடுத்த வாரம் முதல் தொடர் வேலை நிறுத்தம், பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் வலிகாமம் வடக்கு தையிட்டி பகுதியில் விகாரை அமைந்துள்ள காணியின் உரித்து தொடர்பில் ஆராய்வதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக புத்த சாசன மத மற்றும் கலாச்சார பிரதி அமைச்சர் கமதரிகே திசாநாயக்க தெரிவித்துள்ளார். அதன்படி கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரின் தலையீட்டுடன் இதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். புத்த சாசன மத மற்றும் கலாச்சார பிரதி அமைச்சர் ஊடகம் ஒன்றுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயங்களை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் அனைத்து தரப்பினரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் நீதியான தீர்மானத்தை பெற்றுக் கொடுக்கும் நோக்கில் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். தையிட்டி விகாரை அமைத்துள்ள காணி தொடர்பான சர்ச்சை தற்போது தீவிரமடைந்துள்ளதாகவும் அமைச்சர் இதன்போது குறிப்பிட்டார். இந்த நிலையில் பிரச்சனையை சுமூகமாக தீர்ப்பதற்கு அரசாங்கம் தலையீடு செய்துள்ளதாகவும் கமகெதர திசாநாயக்க தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. மூதூர் மத்திய கல்லூரியின் வகுப்பறை கட்டடம் ஒன்று நேற்று இடிந்து வீழ்ந்து சேதமாகியுள்ளது. இதற்கு முதலும் இன்னொரு கட்டடம் இடிந்து வீழ்ந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாடசாலையில் காணப்படும் கட்டடங்கள் சுமார் அறுபது வருடங்கள் பழமையான கட்டடமாக காணப்படுவதாகவும் புதிய கட்டடம் கிடைக்குமாக இருந்தால் பழைய கட்டடங்களை உடைப்பதற்கு மத்திய அரசாங்கத்தினால் ஏற்கனவே அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக பாடசாலை அபிவிருத்தி சங்கத்தினர் தெரிவிக்கின்றனர். இதேவேளை பழைய கட்டடங்கள் ஆபத்து மிக்கதாக இருப்பதாக தெரிவித்த சில மாதங்களுக்கு முன்னால் மக்கள் பேரணி நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கின்றனர்.
கடந்த வெள்ள அனர்த்தத்தினாலும் சூறாவளியாலும் மூதூர் மத்திய கல்லூரி பாதிக்கப்பட்டிருந்த நிலையில் கட்டடம் ஒன்று உடைந்து சேதமாகியுள்ளது. மாணவர்கள் இல்லாத வேளையில் கட்டடம் உடைவடைந்துள்ள நிலையில் மாணவர்கள் இருந்திருந்தால் பாரிய அனர்த்தம் இடம்பெற்றிருக்கும் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் நல்லதொரு புதிய அரசாங்கம் வந்திருப்பதாகவும் மாணவர்களின் நலனில் அக்கறை கொண்டு மூதூர் மத்திய கல்லூரிக்கு புதிய கட்டடம் ஒன்று அமைத்து தருமாறு பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கென வழங்கப்படும் பதினைந்தாயிரம் ரூபாய் நிதியால் கிராம சேவகர்களையும் மக்களையும் மோதவிடாதீர்கள் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதுகுறித்து அவர்கள் மேலும் தெரிவிக்கையில், அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என அரசாங்கத்தால் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவுக்காக பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்த பதிவுகள் தற்போது நிறைவடைந்த நிலையில் இரண்டாவது கட்டமாக அதே குடும்பங்களை சேர்ந்த மாணவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்குவதற்காக பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவானது சிறிய வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட, சிறிய அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட வசதி படைத்த அனைவருக்கும் வழங்கப்பட்ட கொடுப்பனவு. அதே குடும்பத்திற்கு மீண்டும் பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு பதிவுகள் மேற்கொள்ளப்படுகின்றன. வெள்ளத்தால் பாதிக்கப்படாத மிகவும் வறுமை கோட்டுக்கு உட்பட்ட குடும்பங்கள் உள்ளன. அந்த குடும்பங்களில் மூன்று நான்கு பிள்ளைகள் கூட கல்வி கற்கின்ற நிலை காணப்படுகின்றது. அவர்கள் அந்த கொடுப்பனவுக்கு உள்வாங்கப்படாமல் போகின்ற சூழ்நிலை அங்கே காணப்படுகின்றது. வசதி படைத்தவர்கள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ற வகையில் இருபத்தைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. அதேவேளை அந்த குடும்பத்தில் உள்ள மாணவர்களுக்கு பதினைந்தாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. இதனால் பாதிக்கப்பட்ட மக்கள் தமக்கான நிவாரணம் கிடைக்காத நிலையில் கிராம சேவகர்கள் மற்றும் ஏனைய உத்தியோகத்தர்களுடன் முரண்படுகின்றனர். இந்த அனர்த்தத்தில் உத்தியோகத்தர்கள் மிகவும் கஷ்டமான சூழ்நிலையில் பணிபுரிந்தார்கள். இந்த நிலையில் இது அவர்களை மேலும் மன உளைச்சலுக்கு உள்ளாக்கும். இந்த கொடுப்பனவு கிடைக்காத பல வறிய மாணவர்கள் மனவேதனைக்குள்ளும் தள்ளப்படக்கூடிய சூழ்நிலை காணப்படுகின்றது. எனவே இந்த கொடுப்பனவானது அனைத்து மாணவர்களுக்கும் வழங்கப்பட வேண்டும். அவ்வாறு அனைவருக்கும் வழங்கும் போது மாணவர்களுக்குள்ளும் மனஸ்தாபங்கள் ஏற்படாது. இது குறித்து அரசாங்கமும் அரச அதிகாரிகளும் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அரசாங்க அதிபர் இதனை ஆளுநர் மட்டத்திற்கு கொண்டு சென்று அனைத்து மாணவர்களுக்கும் கொடுப்பனவு கிடைப்பதை உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மிரிச கடலில் நீராட சென்ற வைத்தியர் ஒருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று பிற்பகல் ஏற்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவத்தில் உயிரிழந்தவர் வெலிகமவில் உள்ள வாழன மாவட்ட வைத்தியசாலையின் தலைமை வைத்தியர் என கூறப்படுகின்றது. இந்த நிலையில் சம்பந்தப்பட்ட நாற்பத்தி ஒன்பது வயதான வைத்தியர் சுமார் ஒரு மாதத்திற்கு முன்பே குறித்த வைத்தியசாலையில் பணிபுரிய தொடங்கியதாக கூறப்படுகின்றது.
இதன்படி மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அம்பலாங்கொடை பகுதியிலுள்ள ஒரு வர்த்தக நிறுவனத்தின் மேலாளரை கொலை செய்ய ஆயுதங்களை வழங்கியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு பெண் ஹிக்கடுவை பகுதியில் கைது செய்யப்பட்டுள்ளார். காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை மற்றும் காலி மாவட்ட குற்றப்பிரிவு நடத்திய கூட்டு விசாரணையின் விளைவாக அவர் கைது செய்யப்பட்டார். வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் கரந்தெனிய சுத்தா என்ற நபரே இந்த கொலையை செய்துள்ளதாக காவல்துறை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அம்பலாங்கொடை நகரை சேர்ந்த வர்த்தக நிறுவனத்தின் மேலாளரும் ஐக்கிய மக்கள் சக்தியின் அரசியல்வாதியுமான ஹிரான் கோசல டிசம்பர் இருபத்தி இரண்டாம் திகதி காலை அவர் பணியாற்றிய நிறுவனத்தின் வளாகத்தில் சுட்டுக் கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் குறித்து பல குழுக்கள் விசாரணைகளை மேற்கொண்டன. மேலும் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படை சமீபத்தில் கிரிபத்கொட பகுதியைச் சேர்ந்த இருவரை கைது செய்தது. சந்தேக நபர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் துப்பாக்கி சூடு நடத்தியவர்களில் தப்பி செல்வதற்காக போக்குவரத்து வசதிகளை இவர்கள் இருவரும் செய்து கொடுத்ததாகவும் அவர்களை ஒருங்கிணைத்ததாகவும் தெரிய வந்துள்ளது. வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் கரந்தெனிய சுத்தா என்பவரின் வழிகாட்டுதலின் கீழ் இவர்கள் இந்த நடவடிக்கைகளை மேற்கொண்டதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மீரிகமவிலிருந்து கொழும்பு கோட்டை நோக்கி பயணித்த ரயில் இன்று மாலை மீரிகம ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்ட சிறிது நேரத்திலேயே தடம் புரண்டுள்ளது. டிசம்பர் இருபத்தி ஒன்பது முதல் அடுத்த சில நாட்களில் குறிப்பாக வடக்கு, வடமத்திய, கிழக்கு, ஊவா மற்றும் மத்திய மாகாணங்களில் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வெளியிடப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிவிப்புகள் குறித்து மக்கள் கவனமாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. டிட்வா புயல் மற்றும் வெள்ளப்பெருக்கு காரணமாக கிழக்கு மாகாணத்தில் மொத்தமாக இருபத்தோராயிரத்து இருநூற்று எழுபத்தி ரெண்டு ஹெக்டேர் நிலப்பரப்புகளை சேர்ந்த முப்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண விவசாய பணிப்பாளர் எம் எஸ் ரினோஸ் தெரிவித்துள்ளார். கிழக்கு மாகாணத்தில் ஏற்பட்ட நெற்பயிர் செய்கைக்கான அழிவுகள் மற்றும் அதற்கான நஷ்ட ஈடுகள் வழங்கப்பட்டமை தொடர்பில் நேற்றைய தினம் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மேலும் தெரிவிக்கையில் கிழக்கு மாகாணத்தில் மொத்தமாக இருபத்தோராயிரத்து இருநூற்று எழுபத்தி ரெண்டு ஹெக்டேர் நிலப்பரப்புகளை சேர்ந்த முப்பத்தி மூன்றாயிரத்து அறுநூற்று நாற்பது விவசாயிகள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் மாவட்ட அடிப்படையில் பார்க்கின்ற போது திருகோணமலை மாவட்டத்தில் பதினையாயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்பது ஹெக்டேர் பரப்பளவை கொண்ட இருபத்தி மூன்றாயிரத்து ஐநூற்று பதினாறு விவசாயிகளும், மட்டக்களப்பில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தொரு ஹெக்டேரை சேர்ந்த ஐயாயிரத்து ஒன்பது விவசாயிகளும், அம்பாறையில் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி ரெண்டு ஹெக்டேரை சேர்ந்த ஐயாயிரத்து நூற்று பதினைந்து விவசாயிகளும் பாதிக்கப்பட்டுள்ளனர்.
இதுவரைக்கும் சுமார் மூவாயிரத்து நூற்று தொண்ணூறு மில்லியன் ரூபாய் நஷ்ட ஈடு தொகை வழங்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். கொழும்பில் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்கான இளைஞர் ஒருவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். களுபோவில வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த இளைஞரே இன்று உயிரிழந்துள்ளார். கொழும்பு கொஹிவலை பகுதியில் கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி முச்சக்கர வண்டியில் பயணித்துக் கொண்டிருந்த போது மோட்டார் சைக்கிளில் வந்த இடம் தெரியாத இருவர் முச்சக்கர வண்டியை இலக்கு வைத்து கைத்துப்பாக்கியால் மூன்று தடவைகள் சுட்டுவிட்டு தப்பியோடியுள்ளனர். இந்த தாக்குதலில் இளைஞரின் வலது கை மற்றும் வயிற்று பகுதியில் பலத்த காயங்கள் ஏற்பட்டுள்ளன. உயிரிழந்த இளைஞர் தற்போது வெளிநாட்டில் தலைமறைவாக இருக்கும் அஷ்விக் என்ற போதைப்பொருள் கடத்தல்காரரின் நெருங்கிய நண்பர் என்பது போலீசாரின் விசாரணையில் தெரியவந்துள்ளது. மேலும் அவிஷ்கவின் நிதி விவரங்களை மேற்படி இளைஞரே கையாண்டி வந்துள்ளார். இந்த துப்பாக்கி சூடு மற்றொரு போதைப்பொருள் கடத்தல்காரரான பெடோவிட்ட அசக என்பவரின் தரப்பினரால் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பெடோவிட்ட அசகவின் ஆலோசனையின் பிரகாரம் சாண்டோ எனப்படும் நபரால் குறித்த தாக்குதல் திட்டமிட்டு நடத்தப்பட்டுள்ளது என்றும் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகள் தீவிரப்படுத்தப்படும் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். அடுத்த வாரம் முதல் தொடர் வேலை நிறுத்தம் ஒன்றை மேற்கொண்டு பல்கலைக்கழகங்களை முடக்கப் போவதாக பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் எச்சரித்துள்ளது. பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் அதன் செயலாளர் சாருதத்த இளகசிங்க ஊடகங்களுக்கு விடுத்துள்ள அறிக்கையில் இந்த எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. பல்கலைக்கழகங்களின் பீடாதிபதிகள் மற்றும் துறைகளின் பிரதானிகளை நீக்கும் அதிகாரம் பல்கலைக்கழக செனட் சபைக்கு சட்டமன்றின் மூலம் வழங்கப்பட்டுள்ளது. இதனை திருத்தம் செய்யுமாறு பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் பல்வேறு தடவைகள் வலியுறுத்தியுள்ளது. இது தொடர்பில் பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள் சங்கத்திற்கும் பிரதமர் ஹரணி அமரசூரியவிற்கும் இடையில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போது குறித்த சட்டத்தில் திருத்தம் செய்வதாக பிரதமர் வாக்குறுதி அளித்திருந்தார். எனினும் பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் தலைவர் பிரதமரின் வாக்குறுதியை மீறும் வகையில் செயல்பட்டு வருவதாகவும் எனவே குறித்த விடயத்தில் உடனடி தீர்வொன்றை வலியுறுத்துவதாகவும் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. அவ்வாறின்றேல் அடுத்த வாரம் முதல் இலங்கையின் சகல பல்கலைக்கழகங்களையும் முடக்கும் வகையில் தொடர் வேலை நிறுத்தம் ஒன்றை மேற்கொள்ளவுள்ளதாகவும் சாரதத்த இளகசிங்க குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் இன்றைய நாளுக்கான இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலம் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.